இதுதான் அருகம்புல். இது உடம்புல வெப்பத்தை குறைச்சி நமக்கு குளிர்ச்சியை தரும். நாம எப்பவும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறதுக்கு இது உதவுது. நம்ம உடம்புல ரத்த சோகையை நீக்கி ரத்தத்தை ரொம்ப அதிகரிக்கும். வயிற்று புண்ணை குணமாக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்தும். சளி, சைனஸ், ஆஸ்துமா இதெல்லாம் இது குணப்படுத்தும். நரம்பு தளர்ச்சி, தோல் வியாதி எல்லாத்தையும் இது போக்கும். மலச்சிக்கலை குணமாக்கும். புற்றுநோய்க்கு இது நல்ல மருந்து. உடம்பு இளைக்கிறதுக்கும் இது உதவுது. இது நம்ம உடம்புக்கு நல்ல தூக்கத்தை தரும். பல்லு, ஈறு இங்கெல்லாம் வர கோளாறுகளை இது நீக்கும். மூட்டு வலியை போக்கும். கர்ப்பப்பை கோளாறுகளை நீக்கும். இது கை கால் வீக்கத்தை போக்கக்கூடியது. நம்ம ஆங்கில மருந்துகளை எடுத்துக்கிறதுனால ஏற்படுற பக்க விளைவுகளை இது குணமாக்கும். கண் எரிச்சல், கண் அரிப்பு இதெல்லாம் சரியாக்கி கண் பார்வையை அதிகரிக்கும். பெண்களுக்கு மாதவிலக்கின் போது ஏற்படுற அதிக ரத்த போக்க கட்டுக்குள்ள கொண்டு வைக்கும். நம்ம உடம்புல ஓடுற ரத்தத்துல உள்ள நச்சுக்களை நீக்கி ரத்தத்தை சுத்த